M S K Life Clinic Foundation. பல பெற்றோர்கள் வந்து எங்ககிட்ட வந்து, சார் பையன் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கான், ஆனால் அதை சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், நீங்கள் சொல்லுங்க சார்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்லி அவன் கேட்கல, அதை நாங்கள் சொல்லி கேட்பானா? அப்போ சொல்கிறதான் ஒரு உளவியல் நிபுணருடைய வேலையா இப்படிங்கிற கேள்விக்கு நீங்கள் பதிலை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த வார்த்தையை அவனால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை, அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஏற்ப அவனால் செயல்பட முடியவில்லை. உதாரணத்துக்கு வந்து செல்போனை பார்க்காதேன்னு சொன்னால் அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்கல. இப்போ நாங்கள் உளவியல் ரீதியாக ஒரு குழந்தைக்கு அந்த செல்போன் பழக்கம் எப்போ நேற்று தோன்றியதா, இந்த செல்போன் பழக்கம் எப்போ தோன்றியது, செல்போனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்னா, சில நேரங்களில் வந்து அந்த குழந்தை கருவில் இருக்கும் பொழுதே நீங்கள் செல்போனை பேசி அந்த செல்போன் மேலே கிரேசியாக நீங்கள் செல்போனை நிறைய பயன்படுத்திட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு கருக்கூடல் காலத்திலேயே அந்த செல்போனை பற்றிய கருத்து உருவாகிறது. அப்போ அந்த குழந்தை வந்து அந்த செல்போனோட வளருது. அந்த குழந்தை வந்து எப்போ பிறந்து வெளியே வருதோ அன்னைக்கே நீங்கள் செல்போனை அறிமுகப்படுத்திடுறீங்க. அது ஃபோட்டோ எடுக்கிறது மூலமாக அந்த குழந்தைகிட்ட நீங்கள் எப்போல்லாம் வாழ்கிறீங்களோ, அந்த குழந்தை எப்போல்லாம் இருக்குதோ அப்போ செல்ஃபோன் பேசுகிறத பார்க்குது, செல்ஃபோனை வச்சுக்கிறத பார்க்குது. இப்போ இந்த செல்ஃபோன் அப்படிங்கிறது வந்து ஒரு குழந்தைக்கு எப்படி அறிமுகமாகுதுன்னா, அது வந்து ஒரு அவசியமான கருவி. இதன் மூலமாக மற்றவர்களை நம்ம சந்திக்கலாம்ங்கிற ஒரு எண்ணத்தை அந்த குழந்தை உருவாக்குகிறது, அல்லது அந்த குழந்தைக்கு இந்த எண்ணத்தை உருவாக்கிடுறீங்க. இதனுடைய விளைவு என்னாகும் அப்படின்னா, அந்த குழந்தை எப்பவுமே இது தனக்கு தேவையான ஒரு பொருள், அப்பா வச்சிருக்காங்க, அம்மா வச்சிருக்காங்க, தாத்தா வச்சிருக்காங்க, பாட்டி வச்சிருக்காங்கன்னு வந்துடுது. இப்போ இந்த பழக்கத்துல அந்த குழந்தையை நீங்க அழுகிறப்ப என்ன செஞ்சிருக்கீங்கன்னா செல்போனை கொடுத்துறீங்க. அந்த குழந்தை செல்போன்ல வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குது. அந்த குழந்தைக்கு வந்து இது காட்சின்னு தெரியாது, இது வந்து ஒரு உண்மை இல்லைன்னு தெரியாது, அதை என்ஜாய் பண்ணுது. இதை நாங்கள் என்ன சொல்றோம்னா, அவங்களுடைய பிரெயின்ல வந்து விசுவல் கோர்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய காட்சி வடிவ மூளை நரம்புகள் தூண்டப்படுது. அதே மாதிரி அந்த தூண்டப்பட்ட குழந்தைகள் வந்து தொடர்ந்து அந்த காட்சி இன்பத்திலேயே இருக்கிறதுக்கு தான் விரும்புவோம். அதுக்கு பேர் என்ன சொல்றோம்னா, அந்த இன்பத்திலேயே அது அது ரெசிடென்ஸ் இல்லாம அது அதோட இணைந்து வாழ ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த குழந்தை வந்து அந்த இன்ப நிலையிலேயே இருக்கும் பொழுது நீங்க என்ன சொன்னாலும் அந்த குழந்தையை எடுத்துக்கவே எடுத்துக்காது. அப்ப இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல வந்து மூன்று விதமான அடி அடி அடிமைத்தனம் அல்லது மூன்று விதமான அடிக்ஷன் இருக்குது. ஒன்று வந்து டிஜிட்டல் அடிக்ஷன், இன்னொன்று சப்ஸ்டன்ஸ் அடிக்ஷன், இன்னொன்று லவ் அடிக்ஷன். இந்த மூணு அடிக்ஷன் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. அப்போ இந்த டிஜிட்டல் அடிக்ஷனுக்கு நாங்கள் என்ன சொல்றோம்னா, பெற்றோர்களுக்கு டிஜிட்டல் இன்டெலிஜென்சி பேரண்டிங் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து தொடர்ந்து அந்த பெற்றோர்கள் நீங்கள் எப்படி அந்த குழந்தை நடந்துங்கிறத குழந்தைகளுக்கு நேரடியாக சொல்லாமா, ஏன்னா அது சின்ன குழந்தையா இருக்குது, அது பெற்றோர்கள் மூலமாக நாங்கள் அதை கொடுக்குறோம். அதே மாதிரி அந்த குழந்தை ஒரு மெச்சூரேஷன் இருந்துச்சுன்னா அந்த டிஜிட்டல் இன்டெலிஜென்சி ஜீனியஸ்ங்கிற ஒரு ப்ரோக்ராம் அவங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து கற்றுக் கொடுக்குறோம். அப்போ அதன் மூலமாக டிஜிட்டல் சாதனத்திலே அடிமையாகாமல் அதை அறிவாக மாற்றக்கூடிய செயலை உருவாக்குறோம். இது உருவாக்குவதற்கு நீங்கள் எத்தனை வயசில் அந்த குழந்தை அறிமுகமாச்சோ அதிலிருந்து குறைஞ்சபட்சம் வந்து மூன்று ஆண்டுகள் தேவைப்படும். அப்போ அட்வைஸ் பண்ணுறதுனால ஒரு குழந்தை அதை எடுத்துக்கொள்ளாது. அட்வைஸ் அறிவாக மாறாது. அட்வைஸ் என்பது உங்களுடைய தேவைதானே தவிர அந்த குழந்தைகளுடைய தேவைகளை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பல பெற்றோர்கள், சார் ப்ளஸ் டூ படிக்கிற பையன் இவனுக்கு ஏன் வந்து படிக்கணுங்கிற நோக்கமே தோண மாட்டேங்குது, இவன் படித்தா தான் நல்லா இருக்கும்னு இவனுக்கு ஏன் தோண மாட்டேங்குது, இவன் ஏன் மொபைல்லே அடிக்ஷனாக இருக்கான், அல்லது டிவியில் அடிக்ஷனாக இருக்கான், டிவி கண்டாவே அவன் போயிடுறான், அல்லது வெளியே சுற்றுறாங்கிறாங்க. இதெல்லாமே வந்து எப்போ தோணுச்சு? நேற்றுலேருந்து அந்த பையன் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கான், நேற்றுலேருந்து அந்த பொண்ணு இப்படி பண்ணுதா? இத்தனை வருஷமாக வந்து ஒரு எல்கேஜி யூகேஜிலிருந்து ப்ளஸ் டூ வரைக்குமே அதே நடத்தையில தான் பண்ணிட்டு வர்றான். நீங்கள் எக்ஸாமுக்கு முன்னாடி தான் இதை யோசிக்கிறீங்க. அப்போ பன்னிரெண்டு வருஷமா பதினாலு வருஷமா பழக்கப்பட்ட ஒரு பழக்கத்தை அந்த பழக்கமாக அது வந்து செயல்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அட்வைஸ் மூலமாக மாற்ற முடியாது. அதை மாற்றுவதற்கு தான் வந்து அனலிட்டிக்கல் தெரப்பின்னு சொல்கிறோம். பகுப்பாய்வின் மூலமாக தான் அதை மாற்ற முடியும். அப்போ அந்த குழந்தை எந்த அளவுக்கு ஒரு பழக்கத்தில் வந்து பழகி இருக்குதோ, எந்த அளவு அந்த பழக்கத்தில் அது வாழ்ந்திருக்குதோ, அந்த வாழ்க்கை நிலையை உடனடியாக வந்து தோசையை திருப்பி போகிற மாதிரி திருப்பி போட முடியாது. அதற்கு நீங்கள் நடந்து கொண்டு எங்களோடு தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த மாதிரி உள்ளவங்க எந்த விதமான கன்சல்டேஷனுக்கு வரவே மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, பேரண்ட்டு நாங்கள் நீங்கள் தான் வந்து நாங்கள் சொல்கிறத டெய்லி கன்சல்டேஷன் எடுத்துக்கணும். டெய்லி ஃபோன் லைனில் நீங்கள் தெரப்பியூட்டிக் அனாலிசிஸ், நீங்கள் அந்த குழந்தைகளுடைய ஒவ்வொரு நடத்தைகளையும் எங்ககிட்ட சொல்லி அதன் மூலமாக நாங்கள் சொல்லக்கூடிய அப்ரோச்சில் வார்த்தை ரீதியாக, செயல் ரீதியாக, நடத்தை ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக, உணவு ரீதியாகவும் நீங்கள் கொடுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் ஃபீலிங் தெரப்பின்னு சொல்கிறோம். உணர்ச்சிகளும் உணவுகளும் தான் ஒரு மனிதனை வழி நடத்துது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து காஸ்ட்லியான உணவுங்கிற பேரில் அந்த ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றாங்க. இது அவர்களுக்கு அதீத நடத்தையின் ஹைப்பர் ஆக்டிவிட்டி உருவாக்கிடும். அப்போ இயற்கை நிலை, நம்ம நாட்டுக்கு ஏற்ப உணவு சாப்பிடாத குழந்தைகள் உணர்ச்சி ரீதியாக மாறுபாட்டுக்கு உள்ளாக்கப்படுகிறதுங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி இந்த டிஜிட்டல் சாதனங்கள் மூலமாக கன்சியூமரிசம்ங்கிற ஒரு கோட்பாடு, கன்சியூமரிசம்னா நுகர்வோர். நீங்கள் வந்து டிஜிட்டலை பார்க்குறதுங்கிறது நுகர்வோராக மாறிட்டு இருக்கீங்க. அவர்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக, டிஜிட்டல் இன்டெலிஜென்சி சர்வீஸ் மூலமாக அவங்களுடைய ப்ராடக்டை உங்களுக்கு செலுத்துகிறாங்களே தவிர நீங்கள் அதை ரசிக்கிறதே இல்லை. பின்னாளில் அந்த ப்ராடக்ட் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிடும். அதிலிருந்து நீங்கள் வெளியில் வர முடியாது. பல பேர் இன்றைக்கி வந்து ஷாப்ஹாலிக்னு ஒரு டிசார்டர், அதாவது பொருளை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டே இருப்பாங்க. இது ஷாப்ஹாலிக்னு ஒரு டிசார்டர். வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி அந்த பொருளை வாங்கி குப்பையில் போடுற அளவுக்கு வந்துட்டு இருக்குது. அப்போ இதிலிருந்து மாற்றுவதற்கான உளவியல் டிஜிட்டல் இன்டெலிஜென்சி, டிஜிட்டல் சார்ந்த ஜீனியஸ் ப்ரோக்ராமை எங்களுடைய நிறுவனம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடத்தி வரு நடந்து வரு நடத்தி கொண்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து இன்டர்நெட் அடிக்ஷன், சைபர் அடிக்ஷன், அதே போல் செல்போன் அடிக்ஷன் என்ற வார்த்தையை கண்டுபிடித்திருக்கின்றால் அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமாக இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அப்போ ஒரு செயலை வந்து மாற்றுவதற்கு தொடர்ந்து பெற்றோர்களுடைய கூட்டமைப்பு, காம்பவுண்டிங் எஃபெக்ட் சொல்லக்கூடிய அவர்கள் மூலமாக தான் அந்த குழந்தையை மாற்ற முடியும். எதிர்கால கல்வி என்பது ஏஐயா மாறிடுச்சு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சியாக மாறிடுச்சு. எங்களுடைய நிறுவனம் பல ஆண்டுகளாக ஹியூமன் இன்டெலிஜென்சி உருவாக்கி கொண்டு வருகிறது. ஆக உங்களுடைய குழந்தைகளை ஹியூமன் இன்டெலிஜென்சி குழந்தையாக மாறுவதற்காகவும் எதிர்கால வேலை வாய்ப்புக்கு சிறந்த குழந்தைகளாக மாற்றுவதற்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய வெப்சைட் இருக்குது, எங்களுடைய யூடியூப் சேனல் எம்எஸ்கே லைஃப் டிவின்னு இருக்குது. பல்வேறு விதமான ஏஐ தளங்களில் வந்து MSK life clinic foundation கோயம்புத்தூர்னு போட்டாவே எங்களுடைய விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.